Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். அது அதில் என்ன என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு அம்மா அப்பா வந்திருக்காங்க, தம்பி வந்திருக்கான். தம்பி வந்து கொஞ்சம் வெளியே போயிருக்கான். இப்போதைக்கு அம்மா அப்பா தான் இருக்காங்க. மாமா வந்து வெளி வெளியேன்ல ஒர்க்குக்கு போயிருக்காங்க, ஈவினிங் வர போகிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ ஈவினிங் வந்து சிக்ஸ் பிஎம் ஆச்சு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், என்னென்ன குக்கிங்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதா வந்து இந்த இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க, நிறைய ஃபன் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த vlogல உள்ளே வந்து பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அம்மா சமைச்சிட்ருக்காங்க. நான் இன்றைக்கி சமைக்கல, நான் வந்து ஃப்ரீ தான். காலையில் வந்து நான் தான் சமைச்சேன். ஈவினிங் வந்து நான்வெஜ்ன்றனால அம்மா சமைச்சிருக்காங்க. நான்வெஜ்ஜில் நம்ம என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்திருக்கோம். சிக்கனில் என்ன பண்ண போகிறாங்கன்னு வாங்க போய் கேட்கலாம்.
இதில் வந்து என்னென்னா, டிவி பக்கத்தில் அம்மா நின்றுட்டு இருந்தனால அவங்களோட வாய்ஸ் வந்து கேப்சர் பண்ண முடியல. டிவி ஓடிட்டு இருந்தனால அந்த சவுண்டு தான் கேட்டுட்டு இருந்துச்சு. அதில் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும்னு சொல்லி நம்ம அந்த சவுண்டை ஆட் பண்ணல. என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி பண்ணிகிட்ருக்காங்க அம்மா. சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவி, அப்புறம் ரைத்தா, முட்டை. இதை வந்து அம்மா இப்போ சிக்கன் கிரேவிக்கு தான் வச்சு விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி பண்ணுவாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து அப்பா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கார் பாருங்கள். டிவினா கண்ணே சிமிட்டாமல் பார்த்துருப்பார். யார் கூப்பிட்டாலும் காதே கேட்காது. நான் வந்து கூப்பிட்டு ஹலோ சொல்ல சொன்னால் ரெண்டு மூணு டைம் கூப்பிட்டதுக்கப்புறம் தான் அவருக்கே காது கேட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹாய் ஹலோ அப்படி சொல்லி சொல்லிட்டு நின்றுட்டுருக்காரு. சிச்சுனுக்கும் வந்து அவங்க தாத்தா ஹலோ சொன்னோன்னே அவனுக்கு ஒரே ஜாலி ஆயிடுச்சு. அவனோட பால் டப்பாவை எடுத்து வச்சுட்டு பால் ஊற்றி தாங்க அப்படி சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பொட்டு என்கிட்ட நான் படுத்துட்டு இருந்தேன். பொட்டு வந்து நான் வச்சுருந்தாலே அவன் வந்து பொட்டை தான் எடுத்துக்கிட்டே இருப்பான். எடுத்து அவனுக்கு வைக்கணும்னு சொல்லி அவன் நெத்தியில் வச்சுட்டு இருந்தான். கேமரா பார்த்தோன்னா ஹாய் சொல்லிட்டு இருக்கான். அப்போ அவங்க தாத்தா கிட்ட சொல்கிறான் பொட்டு வேணும்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் நான் பொட்டு வச்சுருக்கேன்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு காணோம், பொட்டு காணோம் அப்படி சொல்லிட்டு இருக்கான். காணோன்றதையே ஒரு தினசம் சொல்லுவான். காமெடியாக இருக்கும், அவங்க நல்லாயிருக்கும். சண்டேனாலே ரொம்ப ஹாப்பியாக போகுங்க. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் டைம் போகிறதே தெரியாது. ரொம்ப நேரம் இருந்தாலும் கூட கொஞ்ச நேரம் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஜாலியாக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். உட்காந்துட்டு சிரிச்சிட்டு இருந்தோம். அவன் வந்து விசில் வருதுன்னு சொல்லி சுட்டு சுட்டுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். ஹூ ஊ அப்படி சொல்லி சொல்லிட்டு இருந்தான். இந்த வாய்ஸ் எல்லாமே ஒரிஜினல் வாய்ஸாக இருந்திருந்தால் உங்களுக்கு கேட்கறக்கு இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். இது வந்து டிவி பின்னாடி இருந்தனால தான் உங்களுக்கு வந்து அந்த வாய்ஸ் வந்து கேப்சர் பண்ண முடியல. இன்னொன்று வந்து அந்த ஃபுல்லும் நாய்ஸாக இருந்தது. அது காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனோட ஃபோன் வச்சு அவன் விளையாண்டுருக்கான். நான் அவங்க அப்பாட்ட சொல்லிவிட்டு எங்ககிட்டயும் சொல்லிகிட்டு இருக்கான். அவங்க அப்பா வந்து படுத்துட்டு டிவி பார்த்துட்டு இருந்தார். இப்போ எங்கள் அம்மா எப்பவும் போல் பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிரியாணி பண்ணி அதில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எண்ணெய் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா என் தம்பி வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து என் தம்பி வந்து இங்கே வரலை, அங்கே தான் இருக்கான். அதனால் அம்மா வீட்டில் இருக்கான். இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு ஒர்க் இருக்குன்றனால நம்ம வீட்டுக்கு வரல. அதனால் அம்மா நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் கொடுத்தாங்க. நானும் வாங்கினேன். வாங்கிட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது என்னடா இது ஒரு டேஸ்ட்டுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது என்ன டேஸ்ட்டுனே தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் உப்பு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தயிரெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு, தயிர் பச்சடி ரெடி பண்ணுறதுக்கு தயிரெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தயிர் பச்சடி நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் தம்பிக்கு வந்து எப்பவும் போல் உளுந்தங்களி பண்ணியாச்சு. ஏன்னா அவனுக்கு நான்வெஜ் வந்து இப்போ வரைக்கும் கொடுக்கல, இதுக்கப்புறமா தான் கொடுக்கணுன்றதுக்காக இப்போ வந்து நம்ம உளுந்தங்களி பண்ணியிருக்கோம் தம்பிக்கு. என்ன பண்ணுற?
பாட்டு கேட்டு.
என்ன பாட்டு?
என்ன பாட்டுனா நல்ல பாட்டு.
என்ன பாட்டுன்னு சொல்லு. என்ன பாட்டு கேட்குறியா?
த்ரிஷா இல்ல நயன்தாரா படத்துல
என்னது?
த்ரிஷா இல்ல நயன்தாரா படத்துல
த்ரிஷா இல்லைன்னா நயன்தாராவா?
ஆ, அந்த படத்துல இருந்து.
பொண்டாட்டி பக்கத்தாலேயே வச்சுட்டு த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரான்னு பாட்டு கேட்டுட்டு இருக்கிறான் பாருங்க எப்படின்னு.
வா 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 வா
ஜிஷ்ணு மாய்க்குட்டி தனியா விளையாடுறீங்களா? என்ன பண்றீங்க மாய்க்குட்டி?
வாங்க வாங்க வா
மண்ணுல எங்கம்மா போற?
வா உள்ள போலாம் வா.
தங்கம் மாமா எப்படி இருக்கு
ம் சூப்பர்.
உங்க மாமியார் சமையல்?
ஆ நல்லா இருக்கு. லைட்டாக கொஞ்சம் காரம் நல்லா கிரேவி சூப்பர்.
ஆ நல்லா இருக்கா? நான் வைக்கிறத விட நல்லா இருக்கா இல்ல எங்க உங்க மாமியார் சமையல்?
ம் ஓகே, எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஏய் சொல்லுடா.
இல்லை, எல்லாரும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
எங் எங்க அம்மாவும் நானும் ஒரே மாதிரி வைக்கிறோமா?
ஆமா.
சரி ஓகே. என்னதான் இருந்தாலும் மாமியார் சமையல் மாதிரி வருமா?
ஏ அப்படி இல்லை, நீ இப்போதானே சமைச்சு பழகுற. இல்லை, ஆமா, அவங்க எத்தனை
என்னென்னலாம் சொல்றா பாருங்க.
அவங்க எத்தனை வருஷமா சமைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அது வேணா கரெக்டு தான்.
அவங்க அவங்களுக்கு தெரியாது எத்தனை பேர்த்துக்கு இவ்வளோ சமைக்கணும் அப்படின்னு.
ஆமா. நான்வெஜ் சாப்பிட்டியா? எப்படி இருந்துச்சு மாமியார் சமையல்?
ஆ நல்லா தான் இருந்துச்சு.
ம்
ஓகே, ஓகே, சூப்பராக இருந்தது. நல்லா இருந்துச்சு.
ஓகேவா? சூப்பராக இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு.
சரி, ஓகே. என்னென்ன செஞ்சாங்க உங்கள் மாமியார்?
பசி ருசி அறியாது.
உங்கள் மாமியார் உனக்கு என்னென்ன செஞ்சு கொடுத்தாங்க?
பிரியாணி, ரைத்தா, அப்புறம் இது gravy, chicken gravy.
அப்புறம் Chicken gravy. அப்புறம் வந்து தம்பிக்கு வந்து உளுந்தங்களி செஞ்சு கொடுத்துட்டோம்.
ம்.
தம்பிக்கு வந்து நான்வெஜ்லாம் கொடுக்கக்கூடாது இல்லையா, அதனால தம்பிக்கு மட்டும் தனியாக உளுந்தங்களி அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம். அவன் சாப்பிட்டுட்டு தூங்கவே செஞ்சுட்டான். டைம் கிட்டத்தட்ட பத்து மணி ஆச்சு. அம்மா அப்பா எல்லாருமே சாப்பிட்டு போயிட்டாங்க.
ம்.
அவங்க சாப்பிட்டதையும் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் எடுக்க முடியல.
ம், டைம் ஆயிடுச்சு.
தம்பி வேற அழுதுகிட்டே இருந்தான். அதுவும் இல்லாமல் டைம் ஆயிடுச்சு, அன்டைம் ஆயிடுச்சு.
தூக்கம்.
அதனால் அம்மா இங்கே இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, வீடியோ ஃபுல்லாக நம்ம எடுத்துருக்கலாம். நிறைய பேசிகிட்டு இருப்பாங்க. அப்பா தூங்கும்போது கொரட்டை விட்டுட்டு தூங்குவார், அதெல்லாம் எடுத்து போட்டிருப்பேன் நான். அப் அம்மா அப்பா இங்கே இல்லை, அங்கே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. தம்பி இங்கே வரேன்னு சொன்னால் தம்பி வரல, அதனால அம்மா அவங்க அங்கேயே போயிட்டாங்க. இப்போ சாப்பிட்டுட்டு தம்பிக்கு மட்டும் சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மாமாவுக்கும் இன்றைக்கி வேலை இருந்ததுனால நம்ம காலையிலேயே நான்வெஜ் எடுக்கல. இல்லைன்னா எப்பயுமே வந்து சண்டேனா காலையில் டிஃபன் ஏதாவது சமைச்சிட்டு மதியம் வந்து கண்டிப்பாக நான்வெஜ் இருக்கும்.
ம்.
மதியமும் நைட்டும் வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம்.
இந்த மதியம் தான் வேலைக்கே போனேன் ஆக்சுவலி.
இன்றைக்கி மாமா வந்து மதியம் தான் வேலைக்கு போனாங்க, அதனால நான்வெஜ் எடுக்கல, நைட்டு தான் எடுத்தோம். அதுவும் இல்லாமல் அம்மா அவங்களும் ஈவினிங் தான் வரேன்னு சொன்னாங்க.
ம்.
சரி ஈவினிங் தானே வராங்க, அதனால் ஈவினிங்கே செஞ்சுக்கலாம். மாமாவும் வேலைக்கு போகிறாங்க, சூடாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
சூடாக சாப்பிட்டோம், ஃப்ரெஷ்ஷாக
ஒரு நேரத்துக்குனா அப்புறம் பிரியாணி செஞ்சுக்கலாம் அப்படின்னு. இப்போ மதியமே பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா நைட் சாப்பிட்றதுக்கு ஒரு சிலருக்கு வந்து ட்ரையாக இருக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது.
சாப்பிட முடியாது.
மாமாலாம் சாப்பிட மாட்டாங்க, அப்பாவும் சாப்பிட மாட்டாங்க.
திகட்டிடும். ஒரு டைம் தான் பிரியாணி.
பிரியாணி வந்து சூடாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. குழம்பு சாப்பாடு அந்த மாதிரி இருந்தால் தான் ரெண்டு நேரத்துக்கு சாப்பிடுவாங்க. ஒரு நேரத்துக்குனா பிரியாணி மட்டும்தான், ஒரு நேரத்துக்கு அப்படின்னா தான் ஓகே. அப்புறம் மாமா வேலையில் எப்படி போச்சு உனக்கு இன்னைக்கு?
ம். போச்சு ஏதோ.
<laughs> மாமா இன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா செமையாக vlog எடுத்துருக்கலாம்.
போ. ம்.
ஏதாவது நாங்கள் வெளியே எப்பவுமே சண்டே விளையாடுவோம், இந்த மாதிரி ஏதாவது ஃபன் பண்ணிகிட்டே இருப்போம்.
ம். வேலை ஜாஸ்தி மந்த் எண்டு.
அந்த இதையெல்லாம் நம்ம வீடியோ எடுத்துருக்கலாம். மந்த் எண்டுன்றனால வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு மாமாவுக்கு, அதனால் எடுக்க முடியல.
ம்.
இனிமேல் நான் போய் சாப்பிடணும், சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மாமா எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா எப்போவுமே நல்லா சமைப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து காரம் அதிகமாக போட்டுருவாங்க. எப்போ பார்த்தாலும் கா எங்கள் அம்மா கைக்கு வந்து காரம் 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 அது அது மட்டும்தான் இருக்கும். ஆனால் என் கைக்கு வந்து உப்பே உரைக்காது. நான் வந்து உப்பு போட்டுகிட்டே இருந்தாலும் எனக்கு உரைக்காது, என்னன்னு தெரில.
ம்.
எனக்கு உப்பு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா வந்து மிளகா கம்மியாக போட்டாலே எங்கள் அம்மா காரம் அதிகமாக வருதுன்னு சொல்லுவாங்க.
அது சமைக்கும்போது எப்பவுமே க கம்மியாக போட்டாலும் அது காரமாயிரும்.
அது எப்படின்னு எனக்கே தெரில. ம் ஆனால் அது எப்படின்னு தெரில.
இதை கம்மியாக போடுறாங்களா இல்லை எச்சா போடுறாங்களான்னு தெரியல.
உங்கள் வீட்லேயே அப்படிதான், உங்கள் வீட்லேயே அப்படியா, நீ உங்களுக்கும் வந்து உங்கள் வீட்டில் அப்படி சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நிறைய வீடியோஸ் வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணுறதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye bye.
bye.